உலகமே ஒத்துக்கிட்டாலும் மத்திய அரசு மட்டும் ஒத்துக்காதுன்னு சொல்ற மாதிரி ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க மத்தியில ஆள்ற பாஜக அரசு. ஒட்டுமொத்த தமிழ் இனத்தோட அடையாளத்தையே மறைக்க பாக்குறாங்களா இல்ல அழிக்கவே பாக்குறாங்களான்னு தமிழ்நாட்டு மக்கள் இப்போ ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வரலாறு சொல்ற அந்த உண்மைகளும் உங்களோட மலிவான அரசியலுக்காக காத்திருக்காதுன்னு மத்திய அரசை வெளுத்து வாங்கியிருக்காரு அமைச்சர் thangam thennarasu. இப்படி கட்சி பேதம் இல்லாம அரசியல் தலைவர்களை கோபம் அடைய வைக்கிற மாதிரி மத்திய அரசு அப்படி என்ன பண்ணாங்க? அமைச்சர் thangam thennarasu மத்திய பாஜக அரசை கண்டிச்சு அறிக்கை வெளியிடுற அளவுக்கு அப்படி என்ன நடந்துச்சு? keezhadi அகழ்வாராய்ச்சி பத்தி கேள்விப்படாதவங்களே தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. பாதியில நிறுத்தப்பட்ட இந்த ஆராய்ச்சியை மறுபடியும் தொடங்கணும்னு தமிழ்நாடு அரசு சார்பில் மத்திய அரசு தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே வராங்க. ஆனா ஏதோ ஏதோ சாக்கு போக்கு சொல்ற மத்திய அரசு ஆராய்ச்சியை தொடர விடாம முட்டுக்கட்டை போட்டுட்டு வர்றது தொடர்கதையா இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் ஆராய்ச்சியை இன்னும் ஏன் தொடங்காம இருக்குன்றதுக்கு ஒரு புதுசா ஒரு காரணத்தை சொல்லியிருக்காரு மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் ராஜேந்திர சிங் ஷெகாவத். அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, keezhadi ஆய்வுகள் பற்றி அறிவியல் பூர்வமா முடிவுகள் இன்னும் தெரிய வேண்டியிருக்குன்னு, அறிவியல் பூர்வமான முடிவுகள் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஆராய்ச்சியை அங்கீகரிக்க முடியும்னு ஒரு ஆணவ போக்கோட சொல்லிட்டு போயிருக்காரு.
Let them come with more results, with about the more data, more evidences, more proofs, because only one finding cannot uh, change the discourse. So people putting up on the positions, they are trying to use that to just to just to grow the regional sentiments. That is not fair. We have to be very, very cautious on these things. Let us uh, let the research be completed on all the parameters, and then we will take a call on this.
இதனால கடுப்பான நிதித்துறை அமைச்சர் thangam thennarasu பாஜக அரசோட இந்த அடாவடித்தனத்தை கண்டிச்சு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அதுல முதல்ல மத்திய அரசு keezhadiயில ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னாங்க. அடுத்ததா ஆய்வு அதிகாரிய இடம் மாத்தினாங்க. அதுக்கப்புறமா இனிமே நிதியே ஒதுக்க மாட்டோம்னு திட்டவட்டமா சொன்னாங்க. கடைசியா சமர்ப்பித்த அறிக்கையை ரெண்டு ஆண்டுகள் கிடப்புல போட்டாங்க. இன்னைக்கு வந்து ஆதாரம் போதவில்லைன்னு உள்நோக்கத்தோடையே குற்றம் சுமத்துறாங்கன்னு வெளிப்படையாவே போட்டு உடைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம மத்திய அரசுக்கு ஒவ்வொரு முறையும் தமிழர்களோட வரலாற்றை நிராகரிக்கிறதும் அதுக்கு அவங்க கண்டுபிடிக்கிற காரணங்கள் தான் வேறு வேறா இருக்குதுன்னு கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. தமிழர்கள் ஐந்தாயிரத்து முன்னூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமையானவங்க, தொழில்நுட்பம் கொண்டவங்க, மூத்த நாகரிகம் படைத்த முதுமக்கள் அப்படியெல்லாம் உலக அறிவியலே ஒத்துக்கிட்டாலும் கூட ஒரே நாட்டில் இருக்கிற மத்திய அரசு ஒப்புக்கொள்வதில் ஏன் இத்தனை தயக்கம்னு கேட்டதோட தமிழர்களை எப்போதுமே இரண்டாம் தர குடிமக்களாவே வச்சிருக்க வேண்டும் அப்படிங்கிற தனியாத தாக்கத்தாலா அப்படின்னும் கேள்வி எழுப்பியிருக்காரு. மேற்கொண்டு வரலாறும் அது சொல்ற உண்மைகளும் உங்களோட மலிவான அரசியலுக்காக காத்திருக்காதுன்னும் அது மக்களுக்கானது மக்கள்கிட்டயே போய் சேரும்னு ரொம்பவே காட்டமா தன்னோட அறிக்கையில பதிவு செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம பூனை கண்ணை மூடிக்கிட்டா உலகமே இரண்டுடுமா அப்படின்னு மத்திய அரசோட தமிழர் விரோத போக்க கடுமையா கண்டிச்சிருக்காரு அமைச்சர் thangam thennarasu. மத்திய அரசோட இந்த தொடர் அராஜக போக்குக்கு தமிழ் அறிஞர்கள் பல பேரும் தங்களோட கடும் கண்டனத்தை தெரிவிச்சிட்டு வராங்க.
ஒரு செழித்தோங்கிய நகர நாகரீகம் வைகை கரையிலே இருந்தது, தமிழ்நாட்டிலே இருந்தது என்ற உண்மையை முதன் முதலில் keezhadi அகழாய்வு விரிந்த அளவுக்கான சான்றுகளோடு தடயங்களோடு கண்டறியப்படுகிறது. இவ்வளவு பெரிய ஒரு உண்மை வரலாற்றினுடைய மிகப்பெரிய பேசுபொருளாக மாறுகிறது இந்திய வரலாற்றில். அப்படி மாறுகிற பொழுது அது பாஜக சொல்லி வந்த அரசியலுக்கு நேர் எதிரான ஒன்றாக இருக்கிறது. பாஜக இந்தியாவினுடைய தொல் நாகரீகம் என்பது வேதகால நாகரீகம்தான், இந்திய வரலாறு என்பது வேதகால வரலாறு தான் என்று சொல்லி கொண்டிருக்க பொழுது வேத காலத்திற்கு முந்தைய காலத்திலேயே ஒரு செழிப்புற்ற நாகரீகம் தென்னிந்தியாவில் இருந்தது, தமிழ்நாட்டில் இருந்தது, வைகை கரையில் இருந்தது என்பதை நிரூபிக்கிற உண்மையாக கீழடியினுடைய உண்மை வந்து இருந்த பொழுது அது பாஜகவை பதட்டமடைய செய்தது. எவ்வளவு தடுத்தாலும் அதையெல்லாம் தாண்டி வெளிப்படுத்தி கொள்ளுகிற ஆற்றல் கீழடிக்கு உண்டு. ஏனென்றால் keezhadi என்பது ஒரு புராணத்தில் எழுதப்பட்ட கற்பனை நகரம் அல்ல. இந்த மண்ணில் மனிதர்களால் கட்டி எழுப்பப்பட்ட, தொல் தமிழர்களால் கட்டி எழுப்பப்பட்ட மகத்தான தொல் நகரம். அதில் ஆயிரக்கணக்கான தடயங்களும் ஆதாரங்களும் இருக்கிறது. இவர்கள் என்ன மறைக்க நினைத்தாலும் மறைக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் வெளிப்பட்டு விட்ட வரலாற்று உண்மைகள் மீண்டும் மீண்டும் வெளிச்சப்படுமே தவிர அது தனக்குள் மறைந்து கொள்ளாது. இந்த உண்மையை பாஜக உணர வேண்டும்.
தமிழர்களோட வரலாறை மறைச்சி எதை காப்பாத்துறதுக்கு மத்திய அரசு இவ்வளவு பாடுபடுறாங்கன்னு அவங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க. மத்திய அரசோட இந்த பாசிச போக்கு தமிழ் அறிஞர்கள், வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையுமே கோபமடைய வச்சிருக்குன்னு தான் சொல்லணும்.